நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் இதில் கமெண்டில் போடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Welcome friends. டியருக்கான lottery trick வந்துட்டு மூணாவது பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் ஒன்று ரெண்டு ஏற்கனவே போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஆல்ரெடி போட்டிருக்க lottery டிக்கெட்டுக்கான ட்ரிக் வீடியோவை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ட்ரிக்கில் வந்துட்டு நீங்கள் எந்த ட்ரிக்கை எடுத்து ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு வந்துட்டு அதில் ஃபெயிலியர் இருக்காது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அதை ட்ரிக் வீடியோ போட்ட டேஸ்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் செக் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் சரி, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு எந்த ஒரு ஃபெயிலியருமே இருக்காது. அதை நீங்கள் நல்லா வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கு அது தெரியும் எந்த அளவுக்கு அதில் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதும். அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் வீடியோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் அது மட்டும்தான். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு நாங்கள் அடுத்தடுத்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறதுக்கு எப்படினாலும் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்து போட்டுட்ருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்குன்னா தான் அடுத்த வீடியோ போடலாம், ஓகே எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சப்போர்ட் பண்ணலைங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அதில் வந்துட்டு சரி ஓகே ஏதோ வீடியோ போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டப் ஆயிரும். ஸோ நான் மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கான வீடியோவை நாங்கள் எடுத்து ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம். சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஆல்ரெடி வீடியோ போட்டதுமே ரெகுலராக பார்த்து அந்த ரெகுலராக சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் எப்போவுமே அந்த வீடியோவை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ட்ரிக்காக இருக்கட்டும், அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபெயிலிங் ஆகாது. guessing வீடியோவில் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகும். ஆனால் வாரத்தில் அஞ்சு நாள் வந்துட்டு அது மெஜாரிட்டியாக பாஸ் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே போட்டிருக்க ட்ரிக் வீடியோவில் கொடுத்த நம்பர்ஸ் எதுவுமே வந்துட்டு ஃபெயிலியர் இருக்காது. அதே மாதிரி தான் இப்போ கொடுக்க போகிற அந்த ட்ரிக்கும் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகாது. எப்போவுமே நான் சொல்கிறது அதுதான். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் ட்ரிக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா மட்டும்தான் எப்போவுமே எடுத்து போடுவோம். இல்லைன்னு சொன்னால் அது வீடியோவாக போடவே மாட்டேன், லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நாம் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு செவன் டேஸ்க்கானது நம்பர்ஸை எடுத்திருக்கோம் லிஸ்ட்டு. உங்களுக்கு அதில் வந்துட்டு எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம காட்டுறதுக்காக தான். ஸோ ட்ரிக் வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணிவிட்டு இடையில என்ன சொன்னோம், ஏன்னா வாய்ஸாக சொல்லும்போது சில விஷயங்களை எழுதாமல் வாய்ஸில் சொல்லியிருப்போம். அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே தான் இருக்கும். வாங்க, இந்த ட்ரிக்குக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சாலிடாக நம்பர்ஸை வந்துட்டு எப்போவுமே பிரிக்கிறது சைபர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஸோ நம்ம இப்படி தான் நம்பரை வந்துட்டு பிரிச்சுக்கணும். எப்பவுமே கேட்டுக்கோங்க, நம்ம எந்த ஒரு மெத்தடில் நம்ம போனீங்கனாலும் guessing எடுக்கிறதுக்கு முன்னாடி டோட்டலாக இருக்க பத்து நம்பரையுமே வச்சு guessing எடுக்கக்கூடாது. நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய எல்லா வீடியோஸ்லேயும் நான் சொல்கிறது அப்படி தான். ஒரு ட்ரிக் இருக்குது அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் நம்பர்ஸை நம்ம ஒதுக்கி அதை மட்டும்தான் நம்ம வந்துட்டு ட்ரிக்குக்கு பயன்படுத்தணும். எல்லா நம்பரையும் வச்சு நம்ம வந்துட்டு கால்குலேஷன் பண்ணாலே நிறைய கன்ஃபியூஷன் ஆகிக்குவோம். இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதா அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அந்த மாதிரி எப்போவுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் எப்போவுமே சிம்பிளாக இருக்கக்கூடிய tricks எதுவாக இருந்தாலும் சிம்பிளாக தான் எடுத்து கொடுப்போம். நீங்கள் இதை வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு தான் அந்த போய் ட்ரிக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. சிம்பிளாக ஒரு ட்ரிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த ட்ரிக்கு வந்துட்டு ஈஸியாக உங்களால் பயன்படுத்த முடியும். நீங்கள் சார்ட்டை பார்த்தாலே நார்மலாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் கொடுக்கக்கூடிய tricks எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் நான் சும்மா வந்துட்டு ஏதோ பேருக்கு வீடியோ போட்டோம் வியூஸ் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் என்றைக்குமே நான் வந்துட்டு போடவே மாட்டேன். உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீடியோ ட்ரிக் வீடியோ நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் எத்தனை ட்ரிக் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கனாலும் எல்லாமே பாசிபிளாக தான் இருக்கும். இதில் என்னென்னா எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கவே கூடாது. எப்போவுமே வந்துட்டு இது இதுக்குன்னு நம்பரை பிரித்து அதை வச்சு நம்ம விளாண்டோம்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு guessing வந்துட்டு கரெக்டாக வரும். அதனால தான் நான் சொல்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த மெத்தடு இப்போ நம்ம என்ன விளையாட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன மாதிரி எடுக்க போகிறோம், சி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மெயினான நம்பர் போர்டு வந்துட்டு சி போர்டு. ஸோ இப்போ நம்ம எடுக்கிற பேட்டர்ன் வந்துட்டு இந்த பேட்டர்னில் இருக்கிறது எந்த போர்டாக இருந்தாலுமே நம்மளுக்கு வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். A board, B board, C board அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது சி போர்டு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அந்த ஒரு போர்டை நம்ம கரெக்டாக வந்துட்டு மேட்ச் பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துட்டு ஏசிபிசியாக ஈஸியாக எடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வரைக்கும் நம்ம த்ரீ டிஜிட்டையுமே கனெக்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதுக்காக மட்டும்தான் மெயினாக வந்துட்டு நம்ம சி போர்டை வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கெஸ் ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதுல ஏ போர்டு ஏ போர்டு தனியாக கொடுத்துருப்பேன், பி போர்டு தனியாக கொடுத்துருப்பேன், சி போர்டு, இது மூணுமே எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி பிஎன்சிக்கு மட்டுமே தனியாக ஒரு ட்ரிக்கும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அந்தந்த போர்டில் கம்பல்சரி பாஸ் ஆகிட்டு தான் இருக்கும். ஃபாலோ மெயினான விஷயம் ஃபாலோ, அதை பண்ணினே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். ஸோ இன்றைக்கான இந்த ட்ரிக்கில் நாம் எடுக்க போகிறது சின்ன நம்பர். ஸோ குரூப் வந்துட்டு நம்மளுக்கு ஒன், குரூப் டூ. மொத்தம் வந்துட்டு ரெண்டு குரூப் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த குரூப்பில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு குரூப்பு தான் எடுத்து இது பண்ண போகிறோம். எப்போவுமே நம்ம வந்துட்டு மொத்தம் பத்துனா பத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம எப்போவுமே இது பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு குரூப் எடுக்கிறோம். இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு எதனால் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்துட்டு சார்ட் எடுத்து செக் பண்ணலாம். நான் எழுதியிருக்க நம்பர் இதுக்கு ஏற்ற மாதிரி நான் எழுதி எப்போவுமே போட போகிறது கிடையாது. சார்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே வந்துட்டு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ குரூப் ஒன் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே ஸ்மால் நம்பர்ஸ். அதில் நீங்கள் ஒரு நாள் ரிசல்ட்டு, இப்போ இது வந்துட்டு ஒவ்வொரு நாளுக்கான ரிசல்ட்டை இந்த ஸ்ட்ரெயிட்டனில் எழுதியிருக்கேன். டோட்டலாக செவன் டேஸ்க்கு எழுதியிருக்கேன். இதில் பார்க்கும்போது செவன் டேஸில் ரிசல்ட்டில் எத்தனை டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. மூணு நாலு நாலு ரெண்டு சைபர் சைபர் மூணு ரெண்டு சைபர் மூணு. ஸோ செவன் டேஸில் எத்தனை இடத்துல சி போர்டுக்கு இந்த நம்பர்ஸ் யூஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மெத்தடே இது ஒன்று மட்டும்தான். இந்த மெத்தடுக்கு எடுத்துட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு மற்ற எல்லா மெத்தடையும் அப்படி ஓரம் பண்ண வச்சுட்டா கூட இந்த மெத்தடை எப்படி யூஸ் பண்ணலாம் இப்போ அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, சி போர்டில் ஸ்மால் நம்பர்ஸை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி கேமை வந்துட்டு கணிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு சி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த குரூப் எடுத்துட்டோம். ஒரு குரூப் இதுதான் மெயினானு வச்சுக்கிட்டோம், சரிங்களா? இதை நீங்கள் வந்துட்டு ஆப்போசிட் பண்ணி ரெண்டாவது குரூப் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைடில் மெத்தட் இருக்கும். இதை எப்படி இந்த குரூப்பை வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக இப்போ வந்துட்டு குரூப் ஒன்று எடுத்துட்டீங்க. இந்த குரூப் ஒன்றுக்கு நாம் வந்துட்டு எந்த மாதிரி அந்த ஆப்போசிட் நம்பரை வந்துட்டு சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ மெயினாக பார்த்துக்குவோம். இதில் குரூப் ஒன்றுக்கு இப்போ நான் மார்க் பண்ணுற எல்லாத்தையுமே தனியாக பார்த்துக்கோங்க. இந்த குரூப்பில் நான் யூஸ் பண்ணியிருக்க இப்போ மார்க் பண்ணியிருக்க நம்பர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க குரூப் நம்பர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி வந்திருக்கும். இப்போ இதிலேருந்து ஒரு நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த நம்பர்ஸ் தான் ஆப்போசிட்டில் பிசிக்கு மெயினான நம்பர்ஸ். ஸோ இதில் நம்ம டிக் பண்ணியிருக்கிறதுலையே ஒரு டூ த்ரீ இட டைம்ஸ் மட்டும்தான் மிஸ் ஆகிருக்கும். டிக் பண்ணியிருக்கிறதுலையுமே ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் தான் மிஸ் ஆகிருக்கும். மிச்சம் எல்லாமே வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ஆப்போசிட்டில் இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்பரை வந்துட்டு நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி பிரிச்சுட்டோம். ஸோ இதில் இந்த நம்பருக்கு மெயின் காம்பினேஷன் இது மட்டும்தான். ஸோ ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்துட்டு ஹெவியாக வந்துட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது கிடையாது. சிம்பிளாக நம்பர்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணலாம். இதில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த குரூப்பை எடுக்காமல் ஆப்போசிட் குரூப் எடுக்கிறேன்னு சொன்னீங்கனாலும் இந்த குரூப் எடுத்து நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது இதோட ஆப்போசிட்டு தான் உங்களுக்கு பிசி.
இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்துட்டு குரூப் ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த குரூப் ஒன்லேயே போகணுமா அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு டைம் வந்துட்டு ஒரு குரூப் வந்துட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே மூணாவது டைம் நீங்கள் அடுத்த குரூப் சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல நான் இப்போ சொன்ன மாதிரி குரூப் ஒன்றும் குரூப் டூவும் வந்திருக்கு, ரெண்டு இடத்துல வந்துருச்சு அப்படிங்கும்போது அடுத்த டைம் குரூப் டூவை சி போர்டுக்கும் குரூப் ஒன்றை வந்துட்டு பி போர்டுக்கும் நம்ம கால்குலேஷனுக்கு கொண்டு போகணும். ஸோ இது வந்துட்டு ரிப்பீட்டடாக நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு வந்துட்டு கண்டினியூஸனாக வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எந்த ட்ரிக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கெஸ்ஸர் யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நானாகவே இருந்தாலும் ரெண்டு மூணு ஷோ வந்துட்டு நம்ம கரெக்டாக கணிக்கிறோன்னா நாலாவது அஞ்சாவது ஷோ ஆறாவது ஷோ ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். இதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்துட்டு எல்லா நேரமும் கரெக்டாக கணிச்சிருவோம் நான் அப்படி இப்படின்லாம் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. பத்து ஷோவில் நாலு ஷோ ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். அதுக்காக அவங்க வந்துட்டு சரியாக கணிக்கலன்றது அர்த்தம் கிடையாது. அந்த இதில் அங்கே வரலைன்னு அர்த்தம். சில நேரங்களில் அடித்ததை ரிப்பீட்டடாக அடித்த நம்பரவே வச்சு ரிசல்ட் வரும்போது நம்மளால் அதை கரெக்டாக கணிக்கவே முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. இது அடித்த நம்பரை அவாய்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கொண்டு போகக்கூடாது. இதில் இந்த நம்பர்ஸை நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சி போர்டுக்கு யூஸ் பண்ணுறோன்னா இதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம்? அஞ்சு நம்பர் இருக்குது, அஞ்சுமே ஈவனாக வச்சு நம்ம வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ண வேண்டியது கிடையாது. அதுதான் இதில் வந்துட்டு நம்ம மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம். நான் அதுதான் குரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம், இடையில இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. இதில் வந்துட்டு நாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் டேஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கான ப்ரிஃபரன்ஸை குறைச்சிக்கலாம். எது வந்துட்டு அடுத்து வரக்கூடியதோ அதுக்கு உண்டானதை ஒரு இதை வைக்கிறத விட இதை ஒரு பங்கு அதிகமாக வச்சு நம்ம வந்துட்டு கெஸ் பண்ணலாம், ஸ்ட்ராங் பண்ணலாம். அந்த மாதிரி தான் கொண்டு போகணும். அதே சமயத்தில் இதில் வராத இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒன் ஆர் டூ நம்பர்ஸ் வந்துட்டு சி போர்டில் இதில் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை வந்து பெருசாக எப்போவுமே வந்துட்டு கணக்கில் வச்சுக்காதீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் கெஸ்ஸிங்லேயே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு சைபர் ரெண்டு மூணு இதுதான் வந்திருக்குங்க. ஒன்று நாலும் வராமையே இருக்கான் அப்படின்னா இதை நீங்கள் வந்துட்டு ரொம்ப பெருசாக போட்டு இழுக்காதீங்க. இதை அப்படி நம்ம செய்யவே கூடாது. ஒரு கணிசமான அமௌண்ட்டு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணுமே தவிர இதைத்தான் நம்மளுக்கு திரும்ப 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 அடிப்பான் டியர் பொறுத்த வரைக்கும். டியர் பொறுத்த வரைக்கும் மெயினான இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த குரூப் ஒன்றை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவான் ஆல் போர்ட்லேயுமே. நீங்கள் சார்ட் எடுத்துக்கோங்க, அதை வந்து கணிசமாக யூஸ் பண்ணாமல் அந்த கேமே மூவ் பண்ணவே மாட்டான். இப்போ மெயினாக வந்துட்டு இன்றைக்கி கணிக்கக்கூடிய இப்போ நீங்கள் ஒரு மணிக்கு இப்போ நான் இந்த வீடியோ போட்டு அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய ஷோக்கு மெஜாரிட்டி பார்த்துக்கோங்க. என்ன காரணம், இந்த குரூப் ஒன்றை வந்துட்டு மெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த அடுத்த நிமிஷமே நீங்கள் கணிக்கக்கூடிய விஷயங்கள் இதுவாக தான் இருக்கும். இதுக்கு மெஜாரிட்டி அதிகமாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சி போர்டு ஃபுல்லாகவே வந்துட்டு குரூப் டூ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, அஞ்சு ஸோ குரூப் டூ வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு டார்கெட்டே அந்த குரூப்பில் ஒன்று தான், குரூப் ஒன்று தான் உங்களுக்கான மெயின் டார்கெட். இது ஸ்மால் நம்பர்ஸ், இதை பேஸ் பண்ணி தான் இனி அடுத்தது வரப்போகுது. ஸோ இதை வந்துட்டு அடுத்ததுக்கான டார்கெட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி குரூப் வந்துட்டு எப்படி சேஞ்ச் பண்ணணுங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குரூப் நம்ம ரெண்டு டைம் கண்டினியூஸாக வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக மூணாவது குரூப்புக்கு நீங்கள் வந்துட்டு கணிசமாக அடுத்த குரூப்பை சேஞ்ச் பண்ணி அதை ஃபாலோ பண்ணலாம். மாற்றி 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 இதில் நம்மளோட கணக்குன்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம கணிச்சிடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன ட்ரிக் ஒன் ட்ரிக் டூ இதை வந்துட்டு இந்த இதோட மேட்ச் பண்ணோம்னா ஈஸியாக வந்துட்டு நம்மளால் த்ரீ டிஜிட்டே வந்துட்டு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளால் கணிச்சிட முடியும், மிஸ்ஸே ஆகாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கான பெஸ்ட்டு ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ரெஃபரே பண்ணுறேன். நான் நீங்கள் தாராளமாக இதை வந்துட்டு நீங்கள் கையில் எடுத்து இது நீங்கள் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கே நீங்கள் இதை வந்துட்டு ப்ரொசீட் பண்ணி நீங்கள் guessing எடுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு வார சார்ட்டு, இப்போ நான் ஆல்ரெடி ஒரு வார சார்ட்டுக்கு தான் உங்களுக்கு நான் இந்த guessing வந்துட்டு ட்ரிக்காக வந்துட்டு எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க சார்ட்டை கையிலேயே இருக்கும், அதனால் நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ஃபியூச்சருக்கான ரிசல்ட்டை வந்துட்டு நீங்கள் உடனே செக் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வாரம் வெயிட் பண்ணி செக் பண்ணுங்கள். எப்போவுமே நான் சொல்கிறது அதுதான். நான் ஒரு ட்ரிக் எடுத்து போட்டேன்னா அதுதான் வந்துட்டு வரும் அப்படிங்கிறத வந்துட்டு மைண்ட் செட்டப்பை பண்ணிவிட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ரொசீட் பண்ண வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற வீடியோவில் கொடுக்கக்கூடிய ட்ரிக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத ப்ரீவியஸ் ரிசல்ட்டை வச்சும் செக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வரப்போகிற ரிசல்ட்டையும் வெயிட் பண்ணி செக் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து இன்றைக்கே ஒரே நாளில் டியர் வந்துட்டு முடிஞ்சிச்சு, நாளையிலேருந்து அவங்களோட இதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இன்னும் வருஷ கணக்காக நாட்கள் இருக்க இருக்க எல்லா நாளுமே அவங்களோடது வந்துகிட்டே தான் இருக்க போகுது ரிசல்ட்டு. இன்றைக்கே நம்ம ஒரே நாளில் எல்லாத்தையும் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. பொறுமை மெயினான விஷயம். பொறுமையாக நீங்கள் வந்துட்டு இதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கணிச்சு எடுக்க முடியும். ஏன்னா யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, உங்களோட கணிப்பே போதுமானது. ஒவ்வொரு நண் நண்பர்களுக்கும் நான் சொல்கிற விஷயம் இது ஒன்று தான். நீங்களே கொஞ்சம் மெனக்கெட்டு சில விஷயங்களை கவனித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களாலேயே கணிக்க முடியும் நண்பர்களே. ஸோ நான் திரும்ப திரும்ப அதனால தான் சொல்கிறேன், இந்த ட்ரிக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்துட்டு குரூப் ஒன் டூ இதை ரெண்டை எப்படி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் டிசைட் பண்ண போகிறீங்க. அதை டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்ன பேட்டர்ன் தான், இந்த பேட்டர்னில் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஆக்சுவலாக தேர்ட்டித்து இன்றைக்கி முப்பதாம் தேதி நம்ம வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கோட அடுத்த ரிசல்ட்லேருந்தே நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி குரூப் ஒன்றும் பேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் அஞ்சு ரிசல்ட்டுக்கு வந்துட்டு குரூப் டூ தான் சி போர்டு யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ குரூப் டூவில் பி போர்டையும் குரூப் ஒன்று வந்துட்டு சி போர்டுக்கும் பேஸ் பண்ணி கணிக்கலாம். இது வந்துட்டு கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். போர்டு ஃபாலோவர்ஸ்க்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஸோ போர்டை ஃபாலோ பண்ணுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த குரூப்பை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணலாம். இதை கம்பல்சரி ஏற்றிட்டே போகலாம். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மிஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. ஓகே, இது இது வந்து பெஸ்ட்டாக ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம், நம்ம வந்து இந்த கேல்குலேஷன் மெத்தட், அதே மாதிரி ப்ரீவியஸ் ரிசல்ட் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஸோ இதை நீங்கள் நெக்ஸ்ட் ஒன் வீக்குக்கு இதை ஃபாலோ பண்ணி இது கரெக்டாக வருதாங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு அடுத்ததை உங்கள் கெஸ்ஸிங்கை கணிக்க ஆரம்பிங்க. அதுக்குள்ளே அந்த ப்ரீவியஸ் ரிசல்ட்டு வச்சு ஒரு நம்பர்ஸ் எடுக்கிறது, ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் இருக்குது, அதோட விஷயங்களையும் kerala லாட்ரிக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ட்ரிக்கு, அடுத்த ட்ரிக்கு ஒன்று போட போகிறேன். அதையும் நான் அடுத்து சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். சில நேரங்களில் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த டயத்துக்கு பண்ண முடியாததுக்கு காரணம் சில விஷயங்கள் வந்துட்டு வெளியே டைம் ஒதுக்க முடிஞ்சு வர முடியாத காரணம் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைமை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஒதுக்கி உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் நண்பர்களே. அடுத்த வீடியோ போட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னோடய வேண்டுகோளேவும். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எதுவாக இருந்தாலும் சரி அதை கமெண்டில் போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் எந்த ஒரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணாமல் இல்லை. அதனால் உங்களுக்கு இதில் டவுட் இருக்குது அப்படின்னா உங்கள் டவுட்டை கம்பல்சரி நீங்கள் கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.